நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் தேனருவி. அத்தியாயம் ஐந்து. அவ செத்துட்டா. போலீஸ் இன்ஸ்பெக்டர் தன்னுடன் ஒரு கான்ஸ்டபிளையும் விஜயின் மேனேஜர் தினேஷையும் அழைத்துக் கொண்டு அவனது காரில் விழுந்து அடிபட்டு இப்போது அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆகியிருந்த முதியவரை காண சென்றார். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே ஒரு மறைவான இடத்தில் காத்திருந்த விஜயின் தம்பி சஞ்சயுடைய ஆட்கள் இவ்வாறாக தினேஷ் இன்ஸ்பெக்டருடன் வெளியில் செல்வதாக அவனுக்கு தகவல் தெரிவித்தார்கள். உடனே சஞ்சய் தனது ஆட்களை தினேஷை ஃபாலோ செய்து செல்லச் சொன்னான். அதனால் அவனது ஆட்களும் இன்ஸ்பெக்டரை பின்தொடர்ந்து மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தார்கள். அது அரசு மருத்துவமனை என்பதால் அவர்களை பின்தொடரவோ அவர்கள் பேசுவதை ஒட்டு கேட்கவோ சஞ்சயின் ஆட்களுக்கு சிரமமாக இருக்கவில்லை. அடிபட்டு கிடந்த முதியவர் மயக்கம் தெளிந்து நார்மலாகி தன் அருகில் இருந்த நர்சிடம் என்ன இங்க யாருமா கொண்டு வந்து அட்மிட் பண்ணது என்று அழுத்தழுத்த குரலில் கேட்க இன்ஸ்பெக்டருடன் அவர் அட்மிட் செய்யப்பட்டிருந்த அறைக்குள் நுழைந்த தினேஷ், எங்க பாஸ் தான் ஐயா உங்களை அட்மிட் பண்ணது என்றார். குரல் வந்த திசையை நோக்கி திரும்பி பார்த்தார் அந்த முதியவர். தினேஷ் இப்போது போலீசுடன் வந்திருப்பதால் அவர் சற்று பதட்டமடைந்து விட அதை உணர்ந்த இன்ஸ்பெக்டர், போலீஸை பார்த்த உடனே இப்ப எதுக்கு நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? நீங்க ஏதோ ராத்திரி நேரத்துல கண்ணு தெரியாம வந்து ஆக்டர் விஜய் கார்ல தெரியாம இடிச்சிட்டீங்க. அந்த பக்கத்து வீட்டுல இருந்த பாப்பா பார்த்துட்டு அவர் தான் உங்களை ஆக்சிடென்ட் பண்ணிட்டாருன்னு தப்பா நினைச்சுக்கிட்டா. அந்த பொண்ணோட அப்பன் ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சவனாம். அந்த சின்ன புள்ள சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் மேல கேஸ் கொடுத்தே தீர்வேன்னு ஒத்த கால்ல நிக்கிறான். நீங்களே சொல்லுங்க ஐயா, இந்த காலத்துல சாதாரணப்பட்டவனே எங்கேயாவது போய் ஆக்சிடென்ட் பண்ண உடனே அந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுவான். விஜய் சார் எவ்வளவு பெரிய ஹீரோ. அவர் நீங்க தெரியாம வந்து விழுந்திருந்தாலும் உங்களை காப்பாத்தணும்னு நினைச்சு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அது வர்ற வரைக்கும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா இந்த பத்திரிகைக்காரனுங்க நியூஸ்க்காக கண்டபடி எதை எதையோ சொல்லி மக்கள் மனசை மாத்த பாக்குறாங்க. விஜய்க்கு எதிராக எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. விஜய் சார் உங்களை ஆக்சிடென்ட் பண்ணலைன்னு உங்களுக்கே தெரியும். நீங்க தான் தெரியாம அவர் கார்ல போய் விழுந்துட்டீங்கன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்துட்டா இது எல்லாமே சரியாயிடும். ஆனா விஜய் சாருக்கு எவ்வளவு நல்ல மனசு பாருங்க. உங்களை அவரோட கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு உங்களுக்குன்னு தனியா ஒரு நர்ஸ் எல்லாம் போட்டு நீங்க சரியாகிற வரைக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க அவர் அரேஞ்ச் பண்ணிருக்காரு. அது மட்டும் இல்லாம நீங்க சாகுற வரைக்கும் அங்கேயே தங்கிக்கலாம். மாசம் மாசம் உங்களுக்கு ஐம்பதாயிரம் பணமும் கிடைக்கும். இதையெல்லாம் செய்யற நல்ல மனசு வேற யாருக்கு இருக்கும் சொல்லுங்க. ஏதோ விஜய் சார் மாதிரி நல்லவர் கண்ணுல நீங்க பட்டதுனாலதான் இன்னைக்கு நீங்க உயிரோட பொழைச்சு வந்திருக்கீங்க என்று எப்படியும் விஜய் தன்னை ஹெவியாக கவனிப்பான் என்ற நம்பிக்கையில் சில பல பிட்டுகளை போட்டார் இன்ஸ்பெக்டர். அவர் பேசியது, என்ன பெருசு, இதுதானே நடந்துச்சு, இப்படிதான் நீ மத்தவங்க கிட்ட சொல்லணும், இதை சொன்னாதான் உனக்கு நான் சொல்றதெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லாமல் சொல்வதை போல இருந்தது. அந்த முதியவரின் வயதிற்கும் அனுபவத்திற்கும் இவன் உருட்டுவது எல்லாம் அவருக்கு புரியாதா என்ன? அவரது கை கால் நன்றாக இருந்து அவர் ராப்பகலாக கஷ்டப்பட்டு சம்பாதித்தாலும் கூட அவரால் மாதத்திற்கு ஐம்பதாயிரம் என்ற தொகையை கனவிலும் கூட சம்பாதிக்க முடியும் என கற்பனை செய்து பார்க்க முடியாது. அது மட்டும் இன்றி ஒரு நடிகரின் கெஸ்ட் ஹவுஸ் என்றால் அதில் எத்தனை வசதிகள் இருக்கும். இதில் தான் உயிரோடு இருக்கும் வரையிலும் தன்னை பார்த்துக் கொள்ள வேறு ஒரு நர்ஸ் இருக்க போகிறாள் என்றால் இந்த ஆக்சிடென்ட் தனக்கு நடந்தது கூட ஒரு நல்லதுதான் என்று நினைத்து சந்தோஷப்பட்ட அந்த பெரியவர் இன்ஸ்பெக்டரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, நான் தான் சார் தெரியாம போய் அவர் கார்ல விழுந்துட்டேன். அந்த மனுஷன் எவ்வளவு நல்லவரா இருந்தா என்னால அவருக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருந்தோம் எனக்கு இவ்வளவு பெரிய உதவி பண்ணணும்னு நினைச்சிருப்பாரு. அவர் எனக்கு சாமி மாதிரி சார், எங்க இருந்தாலும் அந்த மனுஷன் நல்லா இருக்கணும், நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிருங்க என்றார். எப்பா சாமி, ஒரு வழியா இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு என்று நினைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டான் தினேஷ். தான் சொன்னதை புரிந்து கொண்டு அந்த பெரியவர் ஈஸியாக தன் வழிக்கு வந்துவிட்டதால் அவர் சொன்னதை வாக்கு மூலமாக கான்ஸ்டபிளை வைத்து எழுதி அந்த முதியவரிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு தினேஷுடன் ஸ்டேஷனுக்கு திரும்பினார் இன்ஸ்பெக்டர். இந்த மொத்த காட்சியையும் வீடியோவாக எடுத்து சஞ்சயின் ஆட்கள் அவனுக்கு அனுப்பி வைத்தார்கள். அதை தன் அம்மாவிடம் போட்டு காட்டிய சஞ்சய், இதை வச்சுட்டு இப்ப என்னமாம் பண்றது என்று எரிச்சலுடன் கேட்டார். ஹாஸ்பிட்டலுக்கு விஜயும் வந்திருந்தா பிரச்சனை பெருசாகி இருக்கும்டா. ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் இடையில புந்து எல்லாத்தையும் நாசுக்கா ஹேண்டில் பண்ணி பிரச்சனை வராம பண்ணிட்டான். இருந்தாலும் இதுல அவன் பேசுறதை வச்சு விஜய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இன்ஸ்பெக்டரை கைக்குள்ள போட்டுட்டு அந்த கிழவனுக்கு பணத்தை காட்டி அவன் வாயாலேயே விஜய் மேல தப்பில்லைன்னு சொல்ல வச்சுட்டான். இப்படி வேணா வீடியோவை பிரஸ்ல கொடுத்து பிரச்சனை பண்ணலாம். அந்த கிழவன் நேரடியா வந்து விஜய் மேல தப்பில்லைன்னு இன்னொரு தடவை ஸ்ட்ராங்கா சொன்னா அந்த பிரச்சனை ஈஸியா சால்வ் ஆயிடும். ஆனாலும் இதை வச்சு விஜய் மேல இருக்கிற ஒரு கெட்ட பேர் இன்னும் அதிகப்படுத்தலாம். எது எப்படி இருந்தாலும் விஜய் தான் அந்த ஆக்சிடென்ட்டை கண்டிப்பா பண்ணிருப்பான், எனக்கு நல்லா தெரியும். பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம்னு மக்கள் நினைப்பாங்க இல்ல, அது நமக்கு போதும். அவன் வேற எந்த பிரச்சனையிலையும் மாட்டாமையா போயிடுவான், அப்புறம் பாத்துக்கலாம் விடு. நான் சொன்ன மாதிரி சொல்லி யாருக்கும் தெரியாம இந்த வீடியோவை மீடியாவுக்கு அனுப்பி வச்சிடு. இன்னைக்கு இன்டர்நெட் ஃபுல்லா விஜயோட பேர் நாறிக்கிட்டே இருக்கணும் என்று வனிதா விண்ணத்தனமாக சொல்லிவிட்டு சிரித்தாள். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த இன்ஸ்பெக்டர் விஜயிடம் நடந்ததை சொல்லி அவன் மீது குற்றம் சொன்ன அந்த குட்டி பாப்பாவின் அப்பாவிடம் முதியவர் தன் மீதுதான் தவறு இருக்கிறது என்று ஒப்புக்கொண்டதாக சொல்லி சமாளித்து விஜயின் மீது கேஸ் போடாமல் அவர்களை அங்கிருந்து அனுப்பி வைத்து விட்டார். அவர் சொன்னதைப் போலவே இந்த பிரச்சனையை அவர் சுமூகமாக முடித்து வைத்து விட்டதால் மகிழ்ந்த விஜய் thanks sir என்று அவரை கட்டிப்பிடித்து சொன்னான். பின் தினேஷை பார்த்து இவரோட அக்கவுண்ட் டீடைல்ஸை வாங்கி இவர் அக்கவுண்ட்டுக்கு ஒரு டென் லேக்ஸ் இப்பவே டிரான்ஸ்பர் பண்ணிடு என்று சாதாரணமாக சொன்னான். பெரிய மனுஷங்கன்னா பெரிய மனுஷங்க தாயா, ஒரு மணி நேரத்துல அசால்ட்டா எடுத்து பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறான். கடவுளே, இனிமே இவனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் என்னோட ஸ்டேஷன் கண்ட்ரோல்ல தான் அந்த பிரச்சனை எல்லாம் வரணும். அப்பதான் எனக்கு இந்த மாதிரி அடிக்கடி காசு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் என்று நினைத்து தனக்குள் சந்தோஷப்பட்ட இன்ஸ்பெக்டர், thanks sir, நான் உங்களோட பெரிய ஃபேன், உங்க கூட சேர்ந்து ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கவா, நான் வீட்டுல போய் என் ஒய்ஃப் கிட்ட காட்டுனா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா என்று சொல்ல சிரித்த முகமாக why not என்று கேட்ட விஜய் அவரது தோள்களில் கை போட்டு அவர்ந்து செல்ஃபி எடுத்துக்கொண்டான். விஜய் போலீஸ் ஸ்டேஷனை விட்டு வெளியே வருவதற்குள் வனிதா சொல்லி சஞ்சய் பரப்பிவிட்ட அந்த செய்தி தமிழகம் முழுவதும் காட்டுத்தீயை போல பரவ தொடங்கியது. அதன் வீரியத்தில் வெளிநாட்டில் இருந்த அவனது அப்பா குருமூர்த்திக்கு கூட அந்த தகவல் தெரிய வந்துவிட உடனே அந்த செய்திகளை பரவாமல் தடுக்கச் சொல்லி தனது பி ஆர் டீமிற்கு உத்தரவிட்ட குருமூர்த்தி விஜய்க்கு கால் செய்து, அங்க என்ன நடக்குது விஜய், நீ சேர்மனாக போற டைம்ல இப்படிதான் கேர்லெஸ்ஸா இருப்பியா? இந்த நியூஸை எல்லாம் பார்த்தா நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு உன் மேல நெகட்டிவ் இம்ப்ரெஷன் வராதா என்று கோபமாக கேட்க, அச்சோ டாடி, இப்பதான் இந்த ப்ராப்ளம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வரேன். அதுக்குள்ள எந்த பரதேசியோ இந்த வீடியோவை எடுத்து வேணும்னே ரிலீஸ் பண்ணி என் நேம டேமேஜ் பண்ண பாக்குறான். அவன் எவனா இருந்தாலும் சரி நான் விடவே மாட்டேன். நீங்க போனை வைங்க, நான் இன்னும் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருக்கேன். இது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, பாய் என்று சொல்லிவிட்டு அந்த அழைப்பை துண்டித்தான் விஜய். பின் உள்ளே சென்று இன்ஸ்பெக்டரிடம் அவன், நீங்க ஹாஸ்பிட்டல்ல பேசினதை எவனோ வீடியோவா எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டான், இப்ப என்ன பண்றது என்று கோபமாக கேட்க, சார் என்னோட இத்தனை வருஷ சர்வீஸ்ல இந்த மாதிரி எல்லாம் நான் எத்தனையோ பார்த்திருக்கேன். கையில போனை வச்சுக்கிட்டு எவனாவது வீடியோவா எடுத்து மீடியாவுக்கு கொடுத்து பிரச்சனை பண்ணி விட்டுறானுங்க. உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க இப்ப ஆளே இல்ல, இனிமே என் பிரச்சனை இது, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்ற இன்ஸ்பெக்டர் அவனை அனுப்பிவிட்டு ஏற்கனவே வனிதா சொன்னதை போல ஈஸியாக அந்த பிரச்சனையை முடித்து வைத்து விட்டார். எது எப்படி இருந்தாலும் அன்று ஹாட் டாபிக்காக விஜய் குருமூர்த்தியை பற்றிய சர்ச்சைகள் தொடர்ந்து சுற்றி கொண்டே இருந்தது. ஸ்டேஷனில் இருந்து வெளியே வந்த விஜய்க்கு தன் மண்டை காய்வதை போல இருந்தது. சிறிது நேரத்திற்கு முன் தன் கையில் இரண்டு அவார்டுகளுடன் அவன் அத்தனை மகிழ்ச்சியாக இருந்தான். இப்போது அந்த சந்தோஷத்திற்கு ஈக்குவலாக பல மடங்கு அவன் பெயரை கெடுக்க மற்றவர்கள் ஏதேதோ செய்ததில் இவனது மூடே இப்போது ஸ்பாயிலாகி அவனுடைய மனதிற்குள் கோபம் கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்தது. இனிமேல் என்ன ஆனாலும் விஜயை தனியாக விடக்கூடாது என்று நினைத்த பாஸ், பிளீஸ் நீங்க இன்னைக்கு டிரைவ் பண்ணாதீங்க, இதுக்கு மேல போதும் நீங்க என்ன சொன்னாலும் நான் காரை விட்டு இறங்கி கீழே போக மாட்டேன் என்று கெஞ்சல் குரலில் சொன்னான். அவனுக்கு இருந்த கடுப்பில் விஜய்க்கும் கார் ஓட்டும் எண்ணம் எல்லாம் இல்லாமல் போய்விட, சரி ஓட்டித்தல என்ற விஜய் அந்த காரின் பின் சீட்டில் சென்று கதவை திறந்து உள்ளே அமர்ந்து கொண்டான். தினேஷ் இப்போது விஜயின் அப்பா வீடான குரு பேலஸ்க்கு செல்லும் வழியில் சென்று கொண்டிருப்பதை கவனித்த விஜய், அங்க வேண்டாண்டா, ஆல்ரெடி டாடி என் மேல கோவத்துல இருக்காரு, இப்போ நான் அங்க போற ஐடியால இல்ல, நீ என்னோட விழாவுக்கு போ என்று சொல்ல சரி என்ற தினேஷ் அடுத்த அரை மணி நேரத்தில் விஜய்க்கு சொந்தமான ஒரு வில்லா வீட்டிற்கு சென்று அந்த வாசலில் தன் காரை நிறுத்தினார். காரில் இருந்து கீழே இறங்கி வேகமாக உள்ளே சென்ற விஜய் தனது அறைக்குள் நுழைந்து சட்டையை கழட்டி தரையில் விட்டெறிந்து, அடிச்ச போதையெல்லாம் கொஞ்ச நேரத்துல இறங்கிருச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்குதான் கொஞ்ச நேரம் நான் சந்தோஷமா இருந்தேன். எந்த நாசமா போறவனுக்கு அதெல்லாம் பொறுக்கலைன்னு தெரியல. டேய் கிழவா, கரெக்டா நான் குடிச்சிட்டு ரோட்ல போகும்போதுதான் நீயும் ரோட்ல வந்து தொலைவியா, ஏன்டா கரும்பு எனக்குன்னே வரீங்க என்று புலம்பியவன் நேராக அங்கிருந்த மினி பாருக்கு சென்று மீண்டும் குடிக்க தொடங்கினான். இவரு இப்படி அடிக்கடி குடிச்சு குடிச்சு உடம்பை கெடுத்துட்டே இருக்காரு என்று நினைத்த தினேஷிற்கு சென்று அவனை தடுக்க வேண்டும் என்றுதான் இருந்தது. ஆனால் அவன் மீது இருக்கும் பயத்தில் அவனிடம் சென்று எதுவும் பேசாமல் ஹாலிற்கு சென்று அவனுக்கான உணவை செஃப்பிடம் தயாரிக்க சொல்லிவிட்டு உஷ் என்று சோஃபாவில் வந்து அமர்ந்தான். அவன் ஒரு நொடி கூட அப்படி ரிலாக்ஸாக அமர்ந்திருக்க மாட்டான். அதற்குள் அவனது போன் ஒலித்தது. அந்த காலை அட்டன் செய்து தினேஷ் பேச மறுமுனையில் இருந்தவன் சொன்னதை கேட்டு அவனது முகம் வாடிவிட்டது. இந்த நேரத்தில் இதை போய் விஜயிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று அவனுக்கு குழப்பமாகவே இருந்தது. நான் இதை அவருக்காக இப்ப சொல்லாம விட்டா அப்புறம் அவர் என்னையே சும்மா விட மாட்டாரு என்று நினைத்த தினேஷ் தன் தைரியம் அனைத்தையும் திரட்டிக் கொண்டு அந்த விசாலமான வில்லா வீட்டில் உள்ள பிரைவேட் பாருக்கு சென்று அங்கே குடித்துக் கொண்டிருந்த விஜயின் அருகில் சென்று, பாஸ் நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் என்று இழுக்க, டேய் எரிச்சல் மயிர கிளப்பாதரா, என்னன்னு சீக்கிரம் சொல்லிட்டு போ என்று விஜய் கத்த, பாஸ் பிரியா மேடம் இறந்துட்டாங்களாம் என்று திக்கி திணறி சொன்னான் தினேஷ். காதல் மலரும்.